கூப்பிடு அக்கா, கூப்பிடு அக்கா, கூப்பிடு. எங்க போச்சு அக்கா? பாய் போச்சா? பாய் போச்சு அக்கா. வருதா பாரு அக்கா, வருதா பாரு. வருதா அக்கா? அக்கா வருது, அக்கா வருது, அக்கா வருது. எங்க அக்கா? யாரை எதிர்பார்த்துட்டு இருக்க? பெரிய அக்காவையா? பாய் சொல்லு அக்காக்கு, பாய் சொல்லு. சரி வா வா, வீட்டுக்குள்ள போல வா. வாடி பட்டு பட்டோ கீழே இறங்க, பாய் போலாம். போச்சு, பாய் போச்சு, பாய் போச்சு. அக்கா எங்கே? பெரிய அக்கா எங்கே? வா இங்கே. உட்கார முடியலையா? உட்கார முடியலையா சீட்டில்? வா. பூ பட்டா பூ வேணுமா? ஜாரா பாப்பாக்கு பூ வேணுமா? காக்கா வந்துச்சு, காக்கா வந்துச்சு, காக்கா வந்துச்சு. ஏய் இறங்கி வா, வா. கம் கம் கம். அம்டி பட்டு, அம்டி பட்டு. தூக்கம் வருது. யார் வர போகுது? டாடி வர போறாரு. டாடி. ஆ அங்கம்மா டாடி எங்கம்மா? டாடி எங்கம்மா? சாரா வந்துட்டார், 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 வந்துட்டார். டாடி வந்துட்டார். டாடி வரார், டாடி வரார், டாடி வரார்,
ஆயிரம் வேப்பிலைகளின் நற்குணங்களால் தயாரான புதிய மார்கோ ஸ்கின்னை சுத்தப்படுத்தி அழகாக்குகிறது.
டாடி வரார். Go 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 go.
Marco
அக்கா வந்த பாரு, அக்கா வந்த பாரு. அப்பா வரானா பாரு, அப்பாண்ணா போ, அப்பா வரானா பாரு.
புது சூப்பர் ஸ்டாரின் புதிய உஜாலா லிக்விட் டிடர்ஜென்ட் மஷின் மற்றும் ஹேண்ட் வாஷ் ஃப்ரெண்ட்லி. துணிகள் நிறத்தினை பாதுகாக்கும்.
கோ கோ.
மேலும் துணிகள் அனைத்தும் ஜெர்ம் ஃப்ரீ. புதிய உஜாலா லிக்விட் அழுக்கை கரைத்து நீக்கி விடுகிறது.
வந்துட்டாங்க, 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 வந்துட்டாங்க,
முடியில எதுக்கு எக் ஒயிட் யூஸ் பண்ற? அக்கா, முடி கொட்டுறதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ரீசன் என்ன? என்ன? புரோட்டீன் பற்றாக்குறை.
வந்துட்டாங்க, வந்துட்டாங்க, வந்துட்டாங்க. வந்துட்டாங்க, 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 வந்துட்டாங்க.
என்ன? எக் ஒயிட். இப்போ எக் ஒயிட் புரோட்டீன் ஷாம்பூல இருக்குங்கிறது தெரியாதா?
வந்து பார்க்கலாம். இரு வரேன். இந்த இது பிடி.
இது Zara Zara Zara.
Catch catch.
சரிடா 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 வாடா ஓடு ஓடு போடா போடா போட ஓடு.
நான் இப்பதான் வந்தேன். அவருக்கு ரொம்ப நாள் ஆச்சு. அவரு கொஞ்சம் அச்சா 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 அச்சா.
எழுச்சி போடா எழுச்சி போடா எழுச்சி போடா எழுச்சி போடா எழுச்சி ஓடு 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 செல்ல குட்டி போட்டு போட்டு.
ஏய், தொலை வந்துடுறான்.
சரி சரி
பாசம் வந்து
நில்லுங்க, அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க.
சரி.
என்ன பண்ணு பார்க்கலாம், அங்கே நில்லுங்க.
வாடா வாடா ஓடு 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 ஓடிடாமா.
என்ன
அது
ஆ, ஆறு வா சாரா. டாடியா டாடியா டாடி அடி தங்க, டாடி
என்கிட்டலாம் வராது, ஒன்றும் பண்ணல.
வாடா வாடா.
அடி தங்க.
செல்ல குட்டி, செல்ல செல்ல குட்டி. சரி
அழுகுற மாதிரியே பண்ணுது
ஆ, அப்படிதான் வந்து பாரு, சவுண்டு பாரு.
சரிடா.
ஆனந்த
நான் ஒண்ணும் பண்ணல. சீ, ஏன் இப்படி கத்துற?
என்னம்மா
ஓ, அது வெயிட் என்னால
குஷி ஆயிடுச்சு, குஷி ஆயிடுச்சு.
யாரம்மா?
தாங்கணும்ல.
குஷி குஷி குஷி.
என்ன செல்லம், என்ன செல்லம், என்னம்மா? நீ போன்ல பேசுற வரைக்கும் பாக்குறது இல்ல.
எவ்வளவு குஷி ஆயிடுச்சு. என்கிட்ட வராத, நான் அடிச்சிருவேன்.
ஆ, வாங்க வாங்க வாங்க.
வீடியோ பண்ணி காமிச்ச வீடியோ எல்லாம் வருது இல்ல. இப்ப வரைக்கும் பாருயா, இருக்கு இப்ப வரைக்கும் பாரு.
டாடி எங்க? டாடி எங்க?
பாத்ரூம் போயிடுச்சு அது.
என்ன செல்லம்? ஓகேடா ஓகேடா செல்லம், ஓகே ஓகே.
ரெடி பொசிஷன்ல இருக்கு.
சரிடா சரிடா சரிடா.
வாங்குங்க வாங்குங்க.
இது கொடுத்துட்டு வேணாம், இது வேணாம், விட்டுரு, இது விட்டுரு, இது விட்டுரு.
ஐயோ, என்ன குஷி கடையில இருக்கு.
என்ன பண்ணுற?
எங்க போறது தெரியல எனக்கு, எங்க போறதுன்னு தெரியல.
ஐயோ, என்ன சந்தோஷம் தாங்க முடியலையே, தாங்க முடியலையே.
சுத்தி சுத்தி வர்றேன். எங்க யாரோ வந்துட்டாங்களே நம்ம வீட்டுக்கு. டாடி வந்துட்டாரா, டாடி வந்துட்டாரா, டாடி வந்துட்டாரா.
என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும்? வா வா.
என்கிட்ட வந்தாச்சுன்னா
பாத்ரூம் வச்சிட்டா? ஐயோ,
ஆ,
ஆமா,
சூச்சி போயிட்டேன், சூச்சி போயிட்டா, சூச்சி போயிட்டா, சூச்சி போயிட்டா.
பாத்ரூம் ஆயிடுச்சு.
ஆனந்தத்துல கூட போவாரு அவரு.
சரிடா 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 சரிடா.
யாரும்மா அது?
ம் சரிடா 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 சரிடா
யாரா யாரும்மா? டாடியா டாடியா? ஆ,
மூச்சு வாங்குது.
சரி
அச்சோ,
ஆறு அது?
சரி சரி சரிம்மா சரி.
ஐயோ, தங்க பச்சா தங்க பச்சா.
என்கிட்ட வராதன்னு சொல்லிட்டேன். அம்மா சொல்ல சொல்ல
சூச்சி போயிட்டு அப்படியே காலை வைக்கிறான்.
எருமை, நீ ஏன் இப்படி கத்துற? வேணும் எனக்கு. குடை. ஏந்து நில்லுங்க, ஏந்து நில்லுங்க.
Bye daddy.
குஷி அட்ஜஸ்ட் பண்ணு.
தூக்குங்க அப்படியே.
வாடா, இரா இரா இரா.
வந்து மனுஷனை வெயிட் தூக்க சொல்றீங்க.
தரமா
டாடி எங்க? டாடி எங்க? டாடி எங்க? டாடி எங்க?
தரமா.
அங்கே ட்ரெயினில் தூக்குனோட கம்மினா.
என்னம்மா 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 என்னம்மா?
அது என்ன மேல எடுத்து வச்சிருக்காரு.
வா, அது விட்டு, அது வேணாம், அது வேணாம், விட்டு. சரி சரி சரி
ஜாரா
கீழே பிடிங்க, கை வலிக்குது.
சரி. கம் கம் கம்டா கம் கம் கம்டா. டேய், இதை பாத்ரூம் போயிட்டு பாத்ரூம்.
பாத்ரூம் போச்சு. அங்கங்க பாத்ரூம் பயத்துல பாத்ரூம் வருது.
சாக்ஸ்.